தெய்வங்கள்எல்லாம் தோற்றேபோகும் தந்தை அன்பின் முன்னே. தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே. தகப்பனின் கண்ணீரை கண்டோர் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
Wish happy birthday.
நன்றிம்மா.
நாங்கள் Surprise GIFT BOX Trincomalee யிலேருந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கு ஐயாவோட பர்த்டே முன்னிட்டு சர்ப்ரைஸாக கிஃப்ட் எல்லாம் வந்திருக்குது. யார் அனுப்பியிருப்பாங்க?
மகனாத்தான் இருக்கும்.
மகள். எங்க இருக்கிறாங்க?
கனடா.
கனடா.
மகள் ஒன்றுக்கு சுவிஸ்.
சுவிஸ்.
அடுத்த மகன் கனடா.
மகளும் மகனும் கனடா.
ஓ, இளைய மகன் சுவிஸ்.
இன்னொரு மகள் சுவிஸ்ல இருக்கிறார். ஆஹா, வேறு யாராவது?
வேறு யாரு? இல்லை, மச்சான் மகன் ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியா.
அடுத்த மகன் மலேசியாவில் இருக்கார்.
ஆஹா, ஒய்ஃப்?
வைஃபும் கனடா.
கனடாவில். அப்ப எல்லாரும் வெளிநாட்டுல இருக்கிறாங்க.
ஓ,
அப்ப யாரை சொல்லுவாங்க?
மகனாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
மகளா தான் இருக்கணும். ஒய்ஃபுக்கு சான்ஸ் இல்லையா? உங்களை நினைச்சையா?
வைஃபு இல்லை, இதுக்கெல்லாம் அவங்ககிட்ட நீ இவ தானே எல்லா உடம்பும் இவர் தானே உடம்பு பண்ணணும்.
ஓகே, எதிர்பார்த்தீங்களா இன்றைக்கு பர்த்டேக்கு இப்படி கிஃப்ட் வருமுண்டு?
நான் எதிர்பார்க்கிறேன்.
எதிர்பார்க்கல. எப்படி ஹாப்பியா?
ஓ, நன்றி நன்றி நன்றி.
ஹாப்பி. ஒவ்வொரு ஒரு கிஃப்டா பார்ப்பேன். ஃப்ளவர் பாஸ்கெட் வந்து வந்துருக்கு.
ஓ,
எப்படி இருக்குது? பிடிச்சிருக்குதா?
ஆ, பிடிச்சிருக்கு.
இது என்ன கிஃப்ட் ஐயா?
கொடுப்போம்.
உடுப்பா? ஓப்பன் பண்ணி பார்ப்போமே. என்ன
ஆமாம் ஆமாம்.
கடலின் நடுவே அலைந்திட பார்த்தனே, படகெனவே உன்னை பார்த்தேன் கண்ணே.
ஓப்பன் பண்ணுங்க.
புதை மணலில் விழுந்தேன் புதைந்திடவே.
மக்களோ தெரியல.
எடுங்க, வெளியில எடுங்க. உங்களோட சைஸா அளவா என்னோட சொல்லி பார்ப்போமே. பிடிச்சிருக்குதா? கலரு எப்படி இருக்கு? ம், ஒருக்கா மாத்திட்டு வருவோமா நாங்க? ம், யார் அனுப்பியிருக்கிறாங்களோ அவங்க சந்தோஷப்படுவாங்களே.
இல்லை, பரவாயில்ல.
பிடிச்சிருக்குது ட்ரெஸ், பிடிச்சி கலர் எல்லாம் ஓகே.
ஆ ஓ, கலர் தான்.
கலர் எல்லாம் ஓகே. அப்போ யாருன்னு தெரிஞ்சா இன்னும் சந்தோஷமா இருக்குமே.
ஒன்று மகளா இருக்கணும், இல்லாட்டி மகன்.
மகள் இல்லாட்டி மகன்.
சுவிஸ்
வேற யாராவது உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் இங்கே ட்ரிங்கோல இருந்து யாராவது? ட்ரிங்கோக்குள்ளே சான்ஸ் இல்லையா? போய்க்க போறாங்களே.
இருக்கிறார்கள்.
ஆ,
இப்படி அனுப்புறது இல்லை.
அனுப்புறதுக்கு இல்லை.
ஓ,
ம், வேற யாராவது உங்களோட பழைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஸ்கூல் லைஃப்ல இல்லாட்டி உங்களோட சவுதியில இருந்து யாராவது பழைய ஆக்கள் உங்களை நினைச்சு இந்த
இல்லை, அப்படி பர்த்டே தெரியாதவங்க.
இன்னைக்கு எத்தனை பிறந்த நாள்?
இன்னைக்கு 70வது.
70வது. 70வது பிறந்த நாளை வெகு விமர்சையா சிறப்பிக்க சொல்லி எங்களை அனுப்பி வச்சிருக்கிறாங்க. யாரா இருக்கும்?
பிள்ளைகள்டா ஒன்று சுவிஸில் இருக்கிறவன், இல்லாட்டி தம்பி கனடாவில் இருக்கிறவன்.
ஓகே, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸா ஒரு சீக்ரெட் கிஃப்ட் ஒன்று தந்துருக்குறாங்க. இந்த ஃப்ளவர் பாஸ்கெட். இது ஃப்ளவர் பாஸ்கெட் தானா? அப்படியே எடுத்து பாருங்க.
கண்ணான கண்ணே என் மீது சாயவா.
என்னவா இருக்கும் அது? என்னவா இருக்கும் கெஸ் பண்றீங்க? ஹாப்பி பர்த்டே அப்பா. அந்த ஏதோ லெட்டர் வைஃப் ஓதரியா?
வைஃப் இல்லை.
எனக்கு என்ன பிரிஞ்சிருக்கிறாரு.
இல்லை இல்லை இல்லை, மகன் இல்லாட்டி.
அந்த நாள் ஞாபகம் வருது ஓதரியா ஐயாக்கு. கன நாளா போயிட்டு தானே என்ன?
இல்லை, ஏதோ போன 3ஆம் தேதி தான்.
ஆஹா, காசு வந்திருக்குதா? எவ்வளவு வந்து பாருங்களேன்.
மௌனத்தில் பேசணும்.
எவ்வளவு இருக்கு?
50 இருக்கு.
50,000. ஆ
இது மகளாக தான் இருக்கணும், சுவிஸில் உள்ளவங்களாக தான் இருக்கணும்.
அப்ப மகனும் மகன் மற்ற மகளும் கோவிக்க மாட்டாங்களா? கனடா
இல்லை, அவ குழந்தை அடைச்சிருக்கான்.
கோவிக்க மாட்டாங்களா? மற்ற ரெண்டு பேரும் சண்டை பிடிக்க மாட்டாங்க.
இல்லை இல்லை, இல்லை இல்லை, வைஃப்கிட்ட காசு இல்லையா?
வைஃப் கோவிக்க போறேன் இப்ப நான் கஷ்டப்பட்டு அனுப்ப.
அப்படி இல்லாட்டி சுவிஸ் மகளாக தான் இருக்கணும்.
வேற யாராவது உங்களோட பழைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சவுதியில இருந்து கட்டார்ல இருந்து கனகாலம் வேலை செய்திருப்பீங்க?
இருந்தவங்க நம்பர் தொடர்பு ஒன்றும் இல்லை, இந்த வீடும் தெரியாதவங்களுக்கு.
வீடும் தெரியாது. சர்ப்ரைஸ் அப்படி தானே, நான் சொல்லாம தான் அனுப்புவாங்க.
ஆ ஆமாம்,
ஓகே, அப்ப அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். நாங்கள் அந்த உங்களோட வயசும் தெரிஞ்சிட்டு 70வது பர்த்டே. இப்போ யாரை சொல்லுவோம்? 100% ஷூரா?
மகளாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
மகள் ஷர்மி கன்ஃபார்மா?
சரி,
சரி, ஹாப்பி 70th birthday அப்பா. அதுலேயும் குழப்பம், அப்பாண்டே போட்டுட்டாங்க. என்ன மகனா மகளா? அப்ப இன்னைக்கு என்ன டேலண்ட் இருக்குது ஐயாக்கு? நல்லா பாட்டு படிக்கிற டேலண்ட் எல்லாம் இருக்காமி?
அப்படியெல்லாம் இல்லை.
பழைய பாட்டை எடுத்து விடுங்களேன் வைஃபை நினைச்சு.
இல்லை இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை.
ரெண்டு வரி எடுத்து விடுங்க, நாங்க யாருன்னு சொல்றோம்.
யாருன்னு நீங்க சொன்னா தான் தெரியும்.
யோசிக்க போறீங்க. இப்ப பெரிய சந்தோஷமா இருக்க போகுது. ஏன்னா நாங்க பேரை சொன்ன மாட்டா யாருண்டு.
ஆன்னு சொல்லுங்க.
அப்ப ரெண்டு வரி பாட்டு எடுத்து விடுங்களேன்.
சரி, எனக்கு பாட தெரியாது.
நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களோட சுவிஸ்ல இருந்து உங்களோட ஷர்மி பாஸ்கர் உங்களோட மகள்.
அப்பதான் செய்யணுமா? பொடியனுக்கு நேரம் இல்லை.
எப்படி
குழந்தை அடைஞ்சிருக்கிறார்.
எப்படி சந்தோஷமா?
ஓ, நன்றி. அவங்க செய்வோம்.
என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களை?
வாழ்த்துக்கள், நன்றி, அனுப்புறதுக்கு நன்றி. மகள், மருமகன், பிள்ளைகள் எல்லாருக்கும்.
எல்லாருக்கும். ஓகே, நாங்கள் Cake கட் பண்ணுவோம் என்ன?
பிறந்த நாள் இன்று பிறந்த நாள்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear அப்பா. Happy birthday to you.
உறவு என்ற வானத்திலே நாம்
எப்படி ஹாப்பியா ஐயா?
ஓ, காப்பி.
ஹாப்பி. இதே சந்தோஷம் என்றென்று நிலைச்சிருக்கணும் என்று சொல்லியும் இப்படியே ஒவ்வொரு பர்த்டேயும் சந்தோஷமா உறவினர் சகோதரர்கள் எல்லாரோடையும் கொண்டாடணும் என்றும் நீண்ட காலம் நோய் இல்லாம ஆரோக்கியத்தோட இருக்கணும் என்று சொல்லியும் கடவுள்ற ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கணும் என்று சொல்லியும் எங்களோட Surprise GIFT BOX Trincomalee யினூடாக உங்களுக்கு எங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி நன்றி.
என்ற சோலையிலே நாம்.